அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆணி பெருந்திருவிழாவில் இரண்டாம் நாள் இரவு சுவாமி நெல்லையப்பர் வெள்ளி கற்பக விருட்ச வாகனத்திலும் அன்னை காந்திமதி அம்பாள் வெள்ளி கமல வாகனத்திலும் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். திரளான பக்தர்கள் தரிசனம். தென் தமிழ்நாட்டின் ஜீவ நதியாம் தாமிரபரணி ஆற்றின் அருகே அமைந்துள்ளது திருநெல்வேலி என்னும் திருத்தலம். நெல்லுக்கு வேலியிட்டதால் இறைவன் நெல்வேலிநாதர் என்றும் நெல்லையப்பர் என்றாயிற்று. சீரும் சிறப்புமிக்க நெல்லையப்பர் திருக்கோவில் ஆணி பெருந்திருவிழா நேற்று முன்தினம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இரண்டாம் திருநாளான நேற்று காலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமி அம்பாள் வெள்ளி சப்பரத்தில் வீதி உலாவும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இரவில் சுவாமி நெல்லையப்பர் கற்பக விருஷ வாகனத்திலும் ஸ்ரீ காந்திமதி அம்பாள் வெள்ளி கமல வாகனத்திலும் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தனர். தொடர்ந்து சுவாமி அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கு சோடச உபசாரம், தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து யாகசாலை தீபாராதனையும் நடைபெற்றது. பின்னர் விநாயகர், முருகன், சமயக்குறவர்கள் எழுந்துள்ள அதனைத் தொடர்ந்து பஞ்சவாத்தியங்கள் முழங்க சுவாமி அம்பாள் குடவரை வாயில் தீபாராதனையுடன் கோவிலில் வெளியே வந்தனர். நெல்லை சிவகணங்கள் பஞ்சவாத்தியங்கள் இசையில் மங்கள வாத்தியங்கள் முழங்க நான்கு ரத வீதிகளிலும் வீதி உலா நடைபெற்றது. அப்போது வேத பாராயணம் மற்றும் சிவனடியார்களால் 12 திருமுறை பாராயணமும் பாடப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவிலின் உள்ளே அமைந்துள்ள நின்ற சீர் நெடுமாறன் கலையரங்கத்தில் பக்தி கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமான் மலரடி போற்றி. அடுத்த திருப்பதிகம்.
நாமக்கல் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத உத்தர நட்சத்திரத்தை முன்னிட்டு ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத உத்தர நட்சத்திரத்தை முன்னிட்டு இங்குள்ள ஐயப்ப சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், நெய், அவல், விபூதி கொண்ட சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு வணங்கினர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது.
தென்னெற்குணம் திரௌபதி அம்மன் உடனுரை தர்மராஜர் ஆலயத்தில் அக்னி வசந்த விழாவின் அர்ஜுனன் தபசு மரம் ஏறி தவம் புரியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து தென்னெற்குணம் கிராமத்தில் வீற்றிருக்கும் திரௌபதி அம்மன் உடனுரை தர்மராஜர் ஆலயத்தில் அக்னி வசந்த விழாவானது கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடந்து வருகிறது. விழாவின் 5ஆம் நாள் அர்ஜுனன் தபசு மரமேறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அர்ஜுனன் தனது எதிரிகளை கொல்ல பகலி என்று சொல்லக்கூடிய வில்வற்றாக அம்பை சிவனிடத்தில் வாங்குவதற்காக 40 அடி உயர தபசு மரத்தில் தவம் புரியும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குழந்தை வரம் வேண்டி விரதமிருந்த பக்தர்கள் மீது வில்வ இலையும் எலுமிச்சை பழங்களும் வீசப்பட்டன. திருமணமாகாத பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் தாலி சரடுகளும் வழங்கப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மரியாதை ஹலோ தாம்பா தட்டுல கொஞ்சம் நான் சொல்றதை வாங்க, 10 பழம் எடுத்தாரணும். உங்க வீட்டுக்காரர் 100 பழம் தான் எடுத்தாங்க. நீங்க ஆளுக்கு 5 பழம் 10 பழம் எடுத்தாந்து போடணும். மூளைக்கு மூளை கட்டாதீங்க. என்கிட்ட பழம் இருந்தா தான் போடுவேன். என் வீட்டுல வந்து போய் எடுத்தாருப்பா.
செவியார கேட்டு அமர்ந்திருந்தார்கள். அடுத்த வருடம் இதுபோல இந்த தவநில சருக்கம் வருவதற்குள்ளாக ஒரு புத்திர சந்தானத்தை கொடுத்து இந்த படியிலே அவர்கள் தவழ்ந்து விளையாடும் முடியாத தொட்டில் கட்டி.
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் ராமலிங்க பிரதிஷ்டை திருவிழாவை முன்னிட்டு ராமர் ராவணனை வதம் செய்யும் நிகழ்ச்சி. இலங்கையில் ராவணனை கொன்று சீதையை மீட்டு வந்த ராமர் வழியில் வனத்தில் தங்கிய போது ராவணனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க சிவனை வழிபட வேண்டும் என்று முனிவர்கள் கூறினர். சிவ பூஜைக்குரிய லிங்கத்தை கொண்டுவர ஹனுமனிடம் கேட்டுக்கொண்ட ராமர் கடலில் தோஷம் நீங்க நீராடி முடித்தார். சிவலிங்கம் கொண்டு வர சென்ற அனுமன் நீண்ட நேரமாக்கியும் திரும்பாததால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் வழிபட வேண்டும் என்பதால் கடற்கரை மணலில் சீதையால் பிடிக்கப்பட்டு மணல் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். தாமதமாக வந்த அனுமன் சிவ பூஜை முடிந்ததைக் கண்டு கோபமடைந்தார். ஹனுமனை சமாதானம் செய்த ராமர் அனுமன் கொண்டு வந்த லிங்கத்தை முதலில் வணங்கிய பின்பு தன்னால் பூஜிக்கப்பட்ட லிங்கத்தை வழிபட வேண்டும் என்று கூறினார். ராமபிரானால் பூஜிக்கப்பட்ட இந்த லிங்கமே ராமநாத சுவாமியாகவும் ராமர் ஈஸ்வரனை வணங்கியதாலேயே இத்திருத்தலத்திற்கு ராமேஸ்வரம் என்ற பெயர் வந்ததாகவும் ஸ்தலம் வரலாறு கூறுகிறது.
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலின் வரலாற்றை பிரதிபலிக்கும் விழாவே ராமலிங்க பிரதிஷ்டை திருவிழா என்று ஆண்டுதோறும் 3 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நேற்று மாலையில் திட்டக்குடி துர்க்கையம்மன் கோவில் அருகே ராவண சம்ஹாரம் நடைபெற்றது. ராமநாத சுவாமி கோவிலிலிருந்து ராமர் லட்சுமண் ரத வீதி வழியாக வீதி உலா வந்து திட்டக்குடி உள்ள துர்க்கையம்மன் கோவில் அருகே நடைபெற்ற நிகழ்வில் 10 தலை கொண்ட ராவணன் ராமரை 3 முறை வலம் வந்த பின்பு ராமர் தன்னுடைய வேலால் ராவணனை வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையடுத்து வதம் செய்யப்பட்ட வேலுக்கு பால், பன்னீர் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகமும் வேலுக்கும் ராமர் லட்சுமணனுக்கும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ராமர் லட்சுமணனுடன் மீண்டும் கோவிலுக்கு சென்றார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நிகழ்வை கண்டு கொண்ட பின்னர் சுவாமி தரிசனம் செய்தனர்.